வணக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Gokul yelumpumurivu வைத்தியசாலையோட முழங்கால் ஜவ்வு கிழிஞ்சு இப்போ வந்து ரெடியான வீடியோ தான் இப்போ பார்த்துருக்கோம். இவங்களுக்கு வந்து மாடிப்பட்டியிலேருந்து கீழே இறங்கும்போது என்ன கால் ஸ்லிப் ஆனதில் வந்து முழங்கால் ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னதை வந்து நம்ம வைத்தியசாலையில் வந்து கட்டு போட்டே வந்து குணப்படுத்தியிருக்கோம். அதனோட வீடியோ தான் இப்போ நான் போட்டிருக்கேன். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க, பாருங்கள். வணக்கம். நடக்கவே முடியாது இருந்தவங்களுக்கு இப்போ நல்லா நடக்கிறாங்க. அதனோட வீடியோ தான் இது, பாருங்கள். வணக்கம்.
புஷ்பாங்க, நாமக்கல் நடராஜபுரத்தில் இருக்கிறேங்க. இந்த மாதிரி நான் ஸ்கூல் வேலைக்கு போயிட்டே இருந்தேன். இந்த மாதிரி ஸ்கூல் வேலை செய்யும்போது கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆகி கொஞ்சம் கால் அடிபட்டுருச்சு. ரொம்ப முடியலன்னு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சு எக்ஸ்ரேலாம் எடுத்தாங்க, பிடிச்சாங்க. அப்புறம் ஜவ்வு இதாகிடுச்சு, எலும்பு கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும் அது இதுன்னு சொன்னாங்க. எனக்கு பயமாயிருச்சு. அப்புறம் என்ன சரிங்க எங்கள் அக்காவை கேட்கலான்னு கேட்டேன். அப்புறம் எங்கள் அக்கா பாப்பா எனக்கு இதே மாதிரி இருக்குன்னா நான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறேன், பரவாயில்ல பாப்பா அங்கே எடுத்தது எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரிக்கா நானும் அதே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேயே போய் பார்த்தோம். பார்த்ததுல இது மாதிரி கால் உங்களுக்கு ஜவ்வு இதாக இருக்குங்க, எண்ணெய் கட்டு போடணும்னு சொன்னாங்க. சரிங்க நாங்களும் பண்ணிக்கிறோன்னு பார்த்து இப்போ எண்ணெய் கட்டு போட்டோங்க. 2 கட்டு எண்ணெயில் டப்பா வச்சு கட்டினாங்க. அதில் கொஞ்சம் வலியாக தான் இருந்துச்சு, நீவி நீவி பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ 3வது கட்டு 4வது கட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ பரவாயில்ல கால் கொஞ்சம். இப்போ முட்டை கட்டு போட்டுருக்குறாங்க, கொஞ்சம் கால்.